இறைச்சி தடை பண்ணியிருக்காங்க.
வேற இறைச்சி கொடுப்பாங்க. மாட்டு இறைச்சி தடை பண்ணிட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு 2-2 கிலோ ஆட்டு இறைச்சி கொடுப்பாங்க. முதல்ல இந்த பைத்தியக்காரங்கிட்ட கேட்கிறேன், நீ யாரு முதல்ல சொல்லு. என் உணவை உறுதி செய், பிறகு நான் என்ன சாப்பிடலாம்னு முடிவு செய். அடிப்படை அறிவு வேணாமா? நாட்டின் குடிகளுக்கு உணவை உறுதி செய்ய முடியல உன்னால. 28 விழுக்காடு மக்கள் இரவு உணவு இல்லாம தூங்க போறாங்க. அதுக்கு பதில் இருக்கா? என் நாட்டின் பச்சிலை குழந்தைகள் பசியோடு உறங்க போக மாட்டார்கள் என்று உறுதியை உங்களால் தர முடியுமா? தர முடியுமா சொல்லுங்க. எப்ப பார்த்தாலும் சாமி கோயில் சாமி கோயில்னு பேசுற நீங்க அந்த கோயிலுக்கு முன்பு உங்க சாமிக்கு முன்னாடி இந்த சத்தியம் செய்ய முடியுமா என்கிட்ட? அப்ப நீ எதுக்கு நான் என்ன கறியும் திம்பேன், பன்னிக்கறி திம்பேன், பாம்பு கறி திம்பேன், மாட்டுக்கறி திம்பேன், ஆட்டுக்கறி திம்பேன், பூனை கறி திம்பேன், எதையும் திம்பேன். என் பசி உனக்கு என்ன, உனக்கு என்ன, உனக்கு என்ன தேவை வருது? நாகாலாந்துல நாய்க்கறி திங்கிறான், போய் கேள. உணவு என்பது என் உரிமை, உடை என்பது.